கருணை மிகுந்த விழிகளால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவிய தொடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 399வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 400வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம் தயரதன் காலம். ராமனது முடிசூட்டு விழாவினை காண மக்கள் வெள்ளம் திரண்டு நிற்பதை எடுத்து கூறி மன்னனின் கட்டளையை ஏற்பதற்காக பணிவுடன் அமைச்சன் சுமந்திரன் காத்திருத்தல். பாடல் எண் 400. இந்திரன் போல் மன்னவரே எமக்கிடுவீர் நன்மொழியே, சுந்தர நன்முடி ராமன் சூடும் நாள் இன்றதனால் செந்தமிழின் விழாவென்றே சிந்தை சொந்தம் கொண்டதனால் வந்தனரே மக்களெல்லாம் வாரியெல்லாம் ஒன்றல் என்றே. இதுவே அந்த 400வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இந்திரன் போல் மன்னவரே எமக்கிடுவீர் நன்மொழியே என்ற முதல் வரிக்கான விளக்கம். வானுலகினை ஆளும் இந்திரனுக்கு ஈடான பெருமை மிகுந்த எங்களது சிறந்த மன்னவரே, தங்களின் உத்தரவுக்காக காத்திருக்கிறேன். உமது நாவானது உதிர்க்கும் நற்றமிழால் எனக்கு உடனேயே ஆணையை இடுவீர். சுந்தர நன்முடி ராமன் சூடும் நாள் இன்றதனால். இன்று ஒரு தலை சிறந்த நன்னாள். நமது இனிமையும் அழகென்னும் சுந்தர தோற்றமும் கொண்ட இளவலாகிய ராமன் இன்று முடிசூடப் போகும் நாள் என்பதை நீவிர் அறிவீர். அத்தகைய சிறப்பு மிகுந்தது இந்த நாள் என்பதை மன்னராகிய உமது சிந்தையின் முன்னர் எடுத்து வைக்கிறேன். மக்களிடையே தலை சிறந்த மகனாகிய ராமனுக்கு இன்று முடிசூட்டு விழா என்பதால் செந்தமிழின் விழாவென்றே சிந்தை சொந்தம் கொண்டதனால் நமது கோசல நாட்டின் மக்கள் யாவருமே தாம் பேசும் தமிழ் மொழிக்கு ஒரு விழா என்றால், தமிழருக்கு விழா என்றால், தமிழ் பண்டிகை என்றால் எவ்வாறு தமது குடும்ப விழா போல் கொண்டாடுவார்களோ அதுபோலவே கோசல நாட்டு மக்களின் சிந்தை என்னும் உள்ளம் யாவும் ராமனை தமது நெருங்கிய உறவினன் என்றே உரிமையுடன் கொண்டாடுவதால் அவனுக்கு முடிசூட்டு விழா என்பது தமது வீட்டில் தாம் மகிழ்ந்து கொண்டாடும் தமிழர் திருநாளாகிய பொங்கல் விழாவினைப் போலவே அவர்களது உள்ளம் கொண்டாடி மகிழும் திருவிழா என்னும் காரணத்தினால் வந்தனரே மக்களெல்லாம் வாரி எல்லாம் ஒன்றல் என்று நாட்டில் உள்ள மக்கள் அனைவருமே அந்த விழாவினை கண்டு மகிழும் ஆவலுடன் அரண்மனையின் முன்னே வந்து குவிந்த வண்ணமாயிருக்கும் காரணத்தால் அங்கே கூடியிருக்கும் மக்கள் கூட்டமானது உலகத்தில் உள்ள கடல்கள் அனைத்தும் ஒன்றிணைந்த காரணத்தால் உருவாகும் மிகவும் திரண்ட நீர்ப்பரப்பினை போன்று அங்கே காட்சியளிக்கிறது என்றவாறு மன்னனிடம் அமைச்சன் சுமந்திரன் எடுத்துரைத்து மக்களெல்லாம் கடல்களின் ஒன்றிணைப்பால் திரண்டு எழும் நீர்ப்பரப்பு போலவே வருகை செய்து அரண்மனையின் முன்னர் குழுமியுள்ள இச்சூழ்நிலையில் முடிசூட்டு விழா தொடர்பாக மன்னவரே, அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு தங்களின் உத்தரவினை கேட்டு செயல்படுவதற்காக காத்திருக்கிறேன் என்றார். இதுவே இந்த 400வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 401வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.